நம்ம வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த மாதிரி புகைப்படங்கள் வச்சுக்கலாம், எந்த மாதிரி புகைப்படங்கள் எல்லாம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற வீடியோ கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சில வீட்டு பூஜை அறைகளில் நிறைய சாமி படங்கள் இருக்கும். அதுவும் சில வீடுகளில் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் வச்சு பூஜை பண்ணின பழைய ஒரு சாமி படமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி சாமி படத்தை வச்சுட்டு வழிபடுவாங்க. அது கொஞ்சமாக உடஞ்சிருந்துச்சுன்னா கூட அது வந்து ரொம்ப பரம்பரை, ரொம்ப ரொம்ப காலமாக வச்சு கும்பிட்றோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உடஞ்ச புகைப்படத்தை என்றைக்குமே நம்ம கும்பிடக்கூடாது. நம்மளோட பூஜை அறையிலையும் வைக்கக்கூடாது. இப்போல்லாம் வந்துட்டு நிறைய கடைகளில் அதை சரி பண்ணி தருவாங்க. நீங்கள் அந்த புகைப்படத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நல்லா நீட்டாக புதுசு மாதிரி சரி பண்ணிக்கலாம். அப்படி சரி பண்ண முடியாத பட்சத்தில் ஏதாவது நீர்நிலைகளில் விட்டுறலாங்க. அதே போல் வீட்டில் குட்டி குட்டி விக்கிரகங்கள் வச்சு கும்பிட்ற பழக்கம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்குது. அந்த மாதிரி குட்டி குட்டி விக்கிரகங்கள் வந்துட்டு கொஞ்சமாக ஏதாவது உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதையும் கண்டிப்பாக நம்ம வந்து வீடுகளில் வச்சு வழிபடக்கூடாது. அது நீங்கள் முன்னோர்களை கேட்டுட்டு இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை அப்புறப்படுத்திக்கலாம் அல்லது நீர்நிலைகளில் விட்டுறலாம். கடவுளை வந்துட்டு நம்ம பூஜை அறையில் விக்கிரகமாக இருந்தாலும் சரி, படங்களாக இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி வைப்பதும் வடக்கு நோக்கி வைப்பதும் மிகச்சிறப்பு. மேற்கு நோக்கியும் சில பேர் கும்பிட்றாங்க. இதுவே நீங்கள் தெற்கு நோக்கி வைக்கலாமா அப்படின்னு பார்த்தா நடராஜர், தட்சிணாமூர்த்தி இது போன்ற சில தெய்வங்களின் படத்தை நீங்கள் தெற்கு நோக்கி வைத்து கும்பிடலாம். மிகவும் சிறப்பு. ஒரு வீடு அப்படின்னா வந்துட்டு கட்டாயமாக வைக்க வேண்டிய ஒரு 5 புகைப்படங்களின் பெயர்களை இப்போ நம்ம பார்க்கலாம். முக்கியமாக வந்துட்டு அந்த 5 படங்களோட சேர்ந்து ஒரே புகைப்படமாக வர்ற அந்த புகைப்படத்தை வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த புகைப்படத்தில் விநாயகர் இருப்பார், முருகர், லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, பெருமாள். இந்த புகைப்படத்தை கண்டிப்பாக வீட்டில் வச்சுக்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த 5 தெய்வங்களே சிறப்பாக கொடுப்பாங்க. அதனால் ஒரு வீடு அப்படின்னு இருந்துச்சுன்னா பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த 5 தெய்வங்களோட புகைப்படத்தை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ரொம்பவே நல்லதே நடக்கும். அப்புறம் முக்கியமாக நம்ம வீட்டு குலதெய்வத்தை பிரதான படமாக வச்சு கண்டிப்பாக வழிபடலாம், ரொம்பவே நல்லது. சனீஸ்வரர் நவகிரகத்தை வந்துட்டு அந்த புகைப்படங்களை நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிடுறத வந்துட்டு தவிர்த்து கொள்ளலாம். நவகிரகமாக இருந்தாலும் சரி, சனீஸ்வரராக இருந்தாலும் சரி, நம்ம கோயிலில் போய் கும்பிட்றது மட்டுமே சிறப்பாக இருக்கும்.
நடராஜர் சிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வடக்குலேருந்து தெற்கு பார்த்த மாதிரி வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அதுக்கு பிறகு இத்தனை புகைப்படங்களுக்கு அப்புறமா நம்மளோட வீட்டில் பெரியவங்க, அதாவது அப்பா அம்மா, இறந்தவங்களோட புகைப்படத்தை வந்துட்டு நம்ம பூஜை அறையில் வச்சு சாமிகளோட சாமியாக வச்சு கும்பிடலாமா அப்படிங்கிற டவுட்டு எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம இறந்தவங்களோட படத்தை வந்துட்டு நம்ம பூஜை அறையில் சாமிகளோட சாமியாக வந்துட்டு வைக்கக்கூடாது. வைக்காமல் இருக்கிறது வந்துட்டு ரொம்பவே சிறப்பு. தாய் அல்லது தந்தையாரின் ஃபோட்டோவை வந்துட்டு நம்ம ஹாலில் மாட்டிக்கொள்ளலாங்க. இதுவே நீங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்க வேண்டாம். முக்கியமாக நம்ம பூஜை அறையில் ஒரு வாரம் பூஜை பண்ணின பூவை வந்துட்டு அடுத்த வாரம் நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா அது ரொம்பவே தப்பு. காய்ந்த பூக்கள் இருந்துச்சு அப்படின்னா உடனே அகற்றி விட வேண்டும். கண்டிப்பாக வந்துட்டு காஞ்ச பூக்களுக்கு வந்துட்டு எதிர்மறை எண்ணங்களை ஈர்க்கும் சக்தி கண்டிப்பாக உண்டு. இது வந்துட்டு துளசி, வில்வ இலை இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லா பூக்களுக்குமே எதிர்மறை எண்ணங்களை ஈர்க்கிற சக்தி இருக்குது. அதனால் வந்துட்டு காய்ந்த பூக்களை கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்காதீங்க. நீங்கள் அடிக்கடி காஞ்ச பூ இருந்துச்சு அப்படின்னா அதை கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல மொத்தமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா அதை நீர்நிலைகளில் வந்துட்டு நீங்கள் அந்த காஞ்ச பூவை வச்சிடலாம். அந்த நீர்நிலைகளில் போயிட்டு போகுது. அதனால் வந்துட்டு நீங்கள் காஞ்ச பூவெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நீர்நிலைகளில் விடுறது ரொம்பவே சிறப்பு. தெய்வங்கள் பயன்படுத்தக்கூடிய வேல் இந்த மாதிரி ஏதாவது வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேலோட மேலே முனையில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு எலுமிச்சங்காயை குத்தி வச்சுட்டு அப்புறமா பூஜை பண்ண ஆரம்பிங்க. இல்லை நீங்கள் அப்படியே வந்துட்டு வேலை வந்துட்டு தனியாக வச்சு பூஜை பண்ணக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.